மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, அரசியல் நிகழ்ச்சியில இன்னைக்கு என்னென்ன நியூஸ்கள் எடுத்துட்டு வந்து நம்ம அலசி ஆராய போறோம்?
நிறைய விஷயம் இருக்கு தினேஷ். நம்ம வந்து இதை பத்தி தினமும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதை பத்தி பேசலன்னா நமக்கும் தூக்கம் வர போறது கிடையாது. பேச வைக்காம அவங்களும் வந்து ஓய போறது கிடையாது. ஸோ எல்லா விஷயமும் ரெகுலரா என்ன நடக்குதோ அதான் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில நம்ம வந்து இதை பத்தி அடிக்கடிக்கு பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஞ்சு வருஷம் வந்து ஆட்சி நீடிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா
மக்களும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, கருத்து கணிப்புமே சொல்லியிருக்கு. பட் அதை தாண்டி ஒருத்தர் வந்து குறிப்பிட்ட மாசத்தையே சொல்லி இதுக்குள்ளவே ஆட்சி கவுந்துரும் அப்படின்ற மாதிரி லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்துட்டு வர ஆகஸ்டுக்குள்ளவே இந்த ஆட்சி வந்து கவுந்துரும், சோ அடுத்த ஒரு எலெக்ஷனுக்கு கெட் ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி நிறுவன தலைவர் லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, அவரு தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
நிறுவனம். ம். ம்.
என்னன்னா அவருடைய கட்சியோட துவக்க நாள் விழா வந்து நடந்திருக்கு.
ம்.
அந்த கூட்டத்துல தொண்டர்களை உற்சாகப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. என்னன்னா ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்து கவிழ்ந்துரும், சோ அடுத்த நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு நீங்க ரெடியா இருங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து எந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் வாங்கியிருந்தாங்க, இந்த எலெக்ஷன்ல ஓட்டு சதவீதம் அதிகமா வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ஆமா. ம். ம்.
ஏன் அப்படி இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பாத்தீங்கன்னா மோடி தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய ஆதரவாலையும், இன்னொரு பக்கம் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இவங்களுடைய கூட்டணியில தான் இந்த ஆட்சி நிலையா இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம்.
ஆமா. ம். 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 ம்.
சோ இவங்க வந்து வச்சு நிறைய முன் வச்சாங்க, எங்களுக்கு வந்து இந்த கேபினெட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வேணும், சபாநாயகர்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க.
ம்.
ஆனா அது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிருக்காரு, தவிடு பொடி ஆயிருக்காரு நம்ம மோடி.
ம்.
அவங்களை எப்படி கூழ்படுத்தினாரு, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியல.
ம்.
ஆனா சபாநாயகர் பதவியும் பாஜக போயிருக்கு, முக்கியமான துறைகளும் பாஜக வசம் தான் இருக்குது.
ம். ம்.
சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது ஆஹ் இதற்கான மௌனம் காக்கிறதுக்கான காரணம் என்ன, சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமாரும் மௌனம் காக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே இல்லை.
ம்.
நம்ம இதுக்கு அப்புறம் வந்தா பொறுத்திருந்து பார்க்கணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப இன்னொரு விஷயம் நடந்திருக்கு பீகார்ல. என்னன்னா அடுத்தடுத்த பாலங்கள் இந்த ரெண்டு வாரத்துல வந்து பத்து பாலங்கள் கிட்ட என்ன பண்ணிருக்குன்னா இடிஞ்சு விழுந்திருக்கு.
ஆமா.
சோ இதனால வந்து அங்க வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்காங்க நம்ம நிதிஷ்குமார்.
ம். ம். ஆமா.
அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இந்த ஆட்சியில வந்து இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு பாஜகவே விமர்சனம் பண்ணிருக்கு.
ம்.
நிக்கில் ஆனந்த் அப்படின்றத சொல்லிட்டு மாநில செய்தி தொடர்பாளர் நிக்கில் ஆனந்த் என்ன பண்ணிருக்காரு, சமூக வலைதளங்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. என்ன அப்படி போட்டிருக்காருன்னா, பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையிலான ஒரு அமைச்சர்கள் வந்து ஆட்சி சரியில்லை, அதாவது ரெண்டு வாரங்கள்ல வந்து பத்து பாலங்கள் இடிஞ்சு இருக்கு.
ஆமா.
இதுனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஓபன் பண்ணி சில தினங்களே ஆனா அந்த பாலங்கள்லாம் விழுந்திருக்கு, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காரு.
ம். ம். ஆமா. ம்.
சோ ஆளும் கட்சி தரப்புல இருக்கிற இவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற இவங்களே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆளும் அரசாங்கத்தை வந்து எதிர்த்து பேசியிருக்காங்க. சோ இதனால நிதிஷ்குமார் வந்து ரொம்ப வந்து டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காராம்.
ம்.
ஏன் கூட இருந்தீங்கன்னா இது மாதிரி பேசுறாங்களே, ஏன் இது மாதிரி பேசணும், சோ இந்த கூட்டணியில வந்து நம்ம நிலைக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அலசல் புலசல் பீகாருக்குள்ளேயே போயின்னு இருக்கு.
ம். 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 ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமார் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இப்படி போயிட்டு அப்படி வரத்துக்குள்ள முடிவை மாத்திராரு. ஏன்னா இந்தியான்ற ஒரு கூட்டணியை வந்து இவர் தான் ஆர்கனைஸ் பண்ணி இவர் தலைமையில தான் ஆர்கனைஸ் பண்ணி ஆரம்பிச்சாரு.
ஆமா. ம். ம். ம்.
ஆனா எல்லாத்தையும் கூட்டு சேர்த்துட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு போயிட்டு பாஜக பக்கம் சாஞ்சிட்டாரு.
ம்.
சோ இதுல வந்து இவர் வந்து நிலையான ஒரு முடிவு எடுக்க மாட்டார் நிதிஷ்குமார். அதனால வந்து இந்த ஆட்சி வந்து எப்போனாலும் கவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
சோ கூடிய விரைவில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி ஆஹ் ஆகஸ்டுக்குள்ள கவிழ்ந்துரும், அடுத்த தேர்தலுக்கு ஒண்ணு ரெடி ஆகணும், இல்ல இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு.
ம்.
சோ இதனால அரசியல் விளையாட்டுகள் என்னென்ன நடக்கும் அப்படின்றத மாதிரி நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆஹ் லாலு பிரசாத் யாதவ் சொன்ன மாதிரி ஆகஸ்டுக்குள்ளேயே இந்த ஆட்சி கவிழுதா, இல்ல யாரோ எதிர்பார்க்காத அளவுக்கு ட்விஸ்ட் அடிச்சு நம்ம மோடி போறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம். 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 கண்டிப்பா தினேஷ். இப்போ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க போகி ஆல்ரெடி என்ன ஆச்சுன்னா, இப்போ பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஏன் வந்து வெற்றி பெறலன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு குழுவெல்லாம் அமைச்சு அதுக்கான ஒரு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து அதிமுக edappadi அவரு அவர் வந்துட்டு இப்போ அவருமே வந்து எதனால இவ்வளவு பெரிய தோல்வி வந்துச்சு, ஏன் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதி வாரியாவுமே அங்க இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளையும் தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு அவர் வந்து மீட்டிங் போட போறாராம்.
ஆமா, இது ரொம்ப லேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப காலதாமதமான ஒரு முடிவுன்னு நம்ம அப்படி சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இவர் தோத்தாரு பாத்தீங்களா, அப்பவே என்ன பண்ணிருக்கணும், இந்த வேலையை வந்து அவர் செஞ்சிருக்கணும்.
ஆமா.
சோ இவர் வந்து என்ன பண்ணனா, அப்ப வந்து உட்கட்சி பூசெல்லாம் நிறைய இருந்துருச்சுல.
ம். ம்.
சோ அதனால வந்து அவங்கள எல்லாரும் சமாளிக்கணும், அவங்கள எல்லாரும் மேட்ச் பண்ணணும்.
ம்.
இன்னொரு பக்கம்னா அதிமுக அரசியல் வியூகங்கள், அதாவது மத்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அதிமுகவை ரொம்ப கீழ்த்தனமெல்லாம் பேசுனாங்க. ஏன்னா அதிமுக எம்ஜிஆர் காலத்துல இருந்தும் சரி, ஜெயலலிதா காலத்துல இருந்தும் சரி, அதிமுக வந்து எவ்வளவு வலுவான கட்சியா இருந்தது, எவ்வளவு ஆட்சிகள்லாம் நடத்துது அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா edappadi கிட்ட போயிட்டு அதிமுக இந்த அளவுக்கு சீரழிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக உள்ளேயும் சரி வெளியும் சரி நிறைய பேர் பேசியிருந்தாங்க.
ஆமா. ம்.
இந்த கருத்துக்கள்லாம் போயிருந்தது. சோ இதுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி edappadi டைம் பார்த்திருந்தாரு.
ம்.
அப்போ அவர் கையில கிடைச்சதுதான் இந்த கள்ள கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம்.
ஆமா, ஆமா.
இதை எடுத்துக்கொண்டு அவர் பயங்கரமா அரசியல் பண்ணாரு.
போராடினாரு.
நான் உறுதியான எதிர்கட்சி தலைவர் தான், நான் பவரான எதிர்கட்சி தலைவர் தான், நான் பொதுச் செயலர், பவரான பொதுச் செயலர் தான் அப்படின்ற மாதிரி எடுத்து பேசினாரு.
ஆமா. ம். ஆமா, நிரூபிச்சாரு.
ஆனா அது அந்த அளவுக்கு வந்து வெளியில பேசப்பட்டுச்சுன்னா பேசப்படல.
ஆமா.
கட்சிக்குள்ள வேணா நீங்க என்ன பண்ணிருக்கலாம், பலத்தை காட்டிருக்கலாம். ஆனா வெளியில வந்து அந்த அளவுக்கு வந்து இவரு இதை எடுத்துட்டு வந்து இவர் அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து மல்ல- எல்லாருமே வந்து என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். மக்களே அவருக்கு சப்போர்ட் பண்ணல.
சோ இவர் வந்து இந்த இந்த தோல்வியை வந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த விவகாரத்தை எடுத்து பேசுறாரு.
ம் ம்
அதாவது கட்சியில வந்து நம்ம படுதோல்வி அடைஞ்சிருக்கோம் அப்படின்றத இவர் மறைக்கிறதுக்காக இது மாதிரி பண்றாரு.
ம் ம்
கட்சிக்குள்ளே ஒரு சில கருத்துக்கள்லாம் நிலவுச்சு. ஆனா கட்சிக்குள்ள அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வ- வலுவான வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறார்.
ம் ம்
சோ இப்ப வந்து என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, நம்ம தோத்ததுக்கான காரணம் என்ன, முப்பத்தொன்பது தொகுதியிலையும் புதுச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதியிலும் நம்ம தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தொகுதி வாரியா என்ன பண்ண போறாரு, ஆலோசனையில கேட்டு ஆஹ் இது இதுல இதுல என்ன விஷயம், எந்த எந்த இடத்துல இவங்க மிஸ்டேக் நடந்திருக்கு, அதை அதை அலசி ஆராய்ஞ்சு அதை தீர்வு காணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மீட்டிங் ஒண்ணு நடத்த போறாரா.
ம் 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 ம்
பத்தாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அந்த மீட்டிங்.
ம் ம்
சோ இந்த ஆலோசனை வந்து தொகுதி வாரியா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
சோ இன்னொரு பக்கம் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இந்த ஆலோசனை கூட்டம் மூலியமா உட்கட்சி பூசல் விவகாரத்தை பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரா நம்ம edappadi பழனிசாமி.
ம் ஆமா ஆமா. ம்
ஏன்னா எல்லாரையும் ஒண்ணு சேர்ந்து ஆஹ் பேசி முடிவெடுக்கிறதுல அங்கங்க கொஞ்சம் சிதறதுக்கான வாய்ப்பு உண்டு. சோ தொகுதி வாரியா நம்ம எடுத்துட்டோம்னா அந்தந்த தொகுதியில என்ன என்ன கலவரம், கள நிலவரம், என்ன கலவரம் அப்படின்றத நம்ம பேசி தீர்த்துக்கலாம், உட்கட்சி பூசல் விவகாரத்தை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காராம்.
ம்
சோ பத்தாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுல வந்து எல்லா நிர்வாகிகளும் அழைச்சிருக்காரு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிளஸ் அந்த கழக சார்பா அவங்க நின்னாங்களே வேட்பாளர்கள், அது முதற்கொண்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இது பண்றாங்க.
ம் ஆமா ஆமா. வேட்பாளர்கள் எல்லாருமே. ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய தொகுதியில இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, நாலாவது இடத்துக்கும் போயிருக்காங்க, டெபாசிட் இழந்திருக்காங்க.
ஆமா.
சோ அந்த அளவுக்கு படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க.
ம்
ஏன்னா போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா தேனி தொகுதியில ஒரு எம்பி ஆச்சுன்னா ஜெயிச்சாங்க.
ம்
ஆனா இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு எம்பி கூட அவங்க ஜெயிக்கவே இல்லை, தோத்துருக்காங்க.
ம் ம்
முப்பத்தி மூணு இடத்துல மெஜாரிட்டியா நின்னு கூட ஒரு இடத்துல கூட இவங்க வர முடியல. இவர் சொந்த தொகுதியான சேலத்துல கூட வர முடியல. அந்த அளவுக்கு வந்து என்னன்னா இந்த அளவுக்கு வந்து கொங்கு கொங்கு நாடுல கூட இவங்க வந்து வர முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பெரு ஏமாற்றத்துல இருக்காரு.
ம் ம்
ஒரு வெட்கக்குரியான ஒரு காரியத்துல இவர் வந்து இருந்திருக்காரு. ஏன்னா அதிமுக இந்த அளவுக்கு வழி நடத்தி செல்லணுமா அப்படின்ற மாதிரி நிறைய வந்து கேள்விகளா எழும்பிச்சு.
ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா சசிகலாவும் ஓபிஎஸும் இது மாதிரி பூதாகரமா எழும்புறாங்கல்ல.
ஆமா.
சோ எல்லாரையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த சைடு போயிட போறாங்க.
ம் ம்
அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த தொகுதி வாரியா ஆலோசனை வச்சு நிர்வாகிகளை தன் பக்கம் இழுத்துக்கணும், தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த ஆலோசனை கூட்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆஹ் ஏன்னா இது வந்து வந்து எப்படின்னா இப்ப இப்ப சப்போஸ் பொதுக்குழு செயற்குழு போட்டாங்கன்னா இது வந்து விஷயங்கள் வந்து வெளியே கசிஞ்சிடும். சோ எவ்வளவு அதிருப்திகள் வந்து edappadi க்கு ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். சோ தொகுதி வாரியா வந்து இந்த மாதிரி ஒரு ஆலோசனை கூட நடத்தலாம், தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்ற நடத்திக்கலாம்.
ஆமா. ம் ம்
சோ இது மூலியமா வந்து நிர்வாகிகளை கட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் பிளான் போட்டிருக்காராம்.
ம் ம்
சோ இது எந்த அளவுக்கு edappadi க்கு கை கொடுக்கும் கை கொடுக்காது அப்படின்றத இந்த ஆலோசனை கூட்டம் மூலியம் முடிவுக்கு வரல, அப்பதான் நம்மளுக்கு இப்போ தெரியும். சோ அது வரைக்கும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தினேஷ், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது ஒரே நாள்ல எல்லாருக்கும் மொத்தமா அவர் நடத்தலையாம், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டேட் கொடுத்திருக்காரு போல.
ஆமா ஆமா ஆமா
சோ அதனால அப்படியே தொகுதி வாரியா நடத்திக்கிட்டு வராரு போல. ஓகே, நடத்தி முடிச்சு ஃபைனலா என்ன ரிசல்ட் கொடுக்குறாருன்னு பாப்போம்.
ஆமா
அப்புறம் தினேஷ், இப்ப vikravandi தேர்தல் வந்து வந்துகிட்டு இருக்கு. திமுக அதிமுக போயிட்டு இப்ப அடுத்து பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டி போடுறாங்களாமே.
ஆமா போட்டி போடுறாங்க. என்ன அவங்களுக்குள்ள ஒரு போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புறம் வந்து திமுக சார்பா அவங்க வேட்பாளரை நிறுத்தி அவங்க தேர்தலில் சந்திக்கிறாங்க.
ம் ம் ம். ம்.
இன்னொரு புறம் பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி மூலியமா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இவங்க நிக்கிறாங்க. அதிமுக இந்த எலெக்ஷன் வந்து புறக்கணிச்சிருச்சு.
ஆமா.
ஸோ ஓகேவா, அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இங்க மும்முனை போட்டி நிலவும் அப்படின்னு பார்த்தா இப்போ பாமகக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டி நிலவுதான். என்ன போட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதிமுக ஓட்டு யாருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா அதிமுக திமுக தான்ப்பா அவங்க ஜெயிப்பாங்க, ஆளுங்கட்சி தான் அவங்க ஜெயிப்பாங்க, சோ அவங்க தான் ஜெயிக்க போறாங்க.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது இடத்துக்கு யாரு வராங்க அப்படின்னு ஆமா போட்டி நடக்குது.
செகண்ட் ரேங்க் கூட போட்டி போடுறாங்க. ம்.
ஏன்னா ரெண்டாவது ரேங்க் வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்படுது.
ம்.
ஏன்னா இப்ப இவங்க யார் ரெண்டாவது இடத்துக்கு வராங்களோ, ஓட்டு சதவீதம் யார் அதிகமா வாங்குறாங்களோ அவங்க கூட வந்து மாநில சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அப்ப வந்து அவங்க கூட வந்து என்னன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும்.
ம். ம். ஆமா, வரப்போகுது. ம். இருபத்தி ஆறு.
சோ அந்த ரெண்டாவது இடத்துக்கு யாரு வரணும் அப்படின்றது தான் பாமகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போட்டி நிலவுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு வருது.
ம், ம். விருப்பம். ம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இங்க வந்து அதிமுக ஓட்டு வந்து யாருக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து என்ன பண்றாங்கன்னா அதிமுக வாசல்ல வந்து காத்துட்டு இருக்காங்களாம்.
ம். ம்.
அதாவது இந்த ஓட்டு வந்து யாருக்கு தரப்போறீங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்கன்னா பகீராமாவை கேட்டாங்க, அதாவது நீங்க வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் பொதுவான எதிரி வந்து திமுக தான், சோ உங்களுக்கு திமுக தான், எனக்கு திமுக தான், நீங்க எலெக்ஷன்ல நிக்கல, ஆனாலும் உங்க ஆதரவு எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி சொன்னாங்க, கேட்டாங்க.
ம்.
அதுதான் அந்த உண்ணாவிரத போராட்டத்தோட இவங்க போய் ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆமா.
ஆனா edappadi க்கு என்னன்னா வருகின்ற இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போற சட்டமன்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அப்ப வந்து நாம் தமிழர் கூட கூட்டணி வைக்கணும், விஜய் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம். ம்.
சோ இதெல்லாம் வீகம் பண்ணி அதிமுக வந்து நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு நிறைவேறு.
ம்.
இன்னொரு பக்கம் பாமக என்ன செய்யறாங்கன்னா சொல்லிக்காம கொல்லிக்காம அவங்களுடைய பேனர்ல வந்து என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா படம் பொறிக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அதை குறிச்சு கூட நம்ம edappadi பழனிசாமி என்ன சொன்னார்னா, அதாவது அம்மா போட்டோ இருந்தாதான் ஓட்டு வரும் அப்படின்றது எதிர்கட்சி கூட தெரிஞ்சிருக்கு.
ம்.
சோ அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, போட்டோ யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசி விட்டாரு.
ம். ஆமா.
ஆனா எந்த எதிர்ப்பு தெரியல, ஏன்பா எங்க கட்சியோட தலைவர் நீங்க போட்டோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி எதிர்ப்பு எல்லாம் தெரிவிக்கவே இல்லை.
ம்.
அதை அந்த விமர்சனம் பண்ணிட்டு மட்டும் விட்டுட்டாரு. இன்னொரு பக்கம் பாமக என்ன சொல்லிருக்காங்க, நாங்க ஏன் ஜெயலலிதா போட்டோ வச்சிருக்கோம் அப்படின்னா, எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வந்து என்ன பண்றாங்க, கூட்டணியில இருக்காங்க.
ம்.
சோ அவங்களுக்கு பொதுவான தலைவர் வந்து ஜெயலலிதா தான், அதனால நாங்க ஜெயலலிதா போட்டோ போட்டோம், மத்தபடி ஓட்டு வாங்குறதுக்கெல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சப்பக்காரன் கட்டியிருக்காங்க.
ம். ம்.
சோ anbumani ராமதாஸ் என்ன சொன்னாரு, அதிமுக நண்பர்களே நம்மளுக்கு பொதுவான எதிரி வந்து திமுக தான், சோ இங்க வந்து நாங்க வந்து வன்னியர்கள் தான் வந்து அதிகமா இருக்கோம், நாங்க தான் ரெண்டாவது இடத்துக்கு வரோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து நடந்த பெண்ணாகரம் இடைத்தேர்தல கூட பாமக தான் ரெண்டாவது இடம் வந்தது.
ஆமா. ம்.
சோ அந்த அளவுக்கு வந்து வன்னியர்களுக்கான ஓட்டு சதவீதம் வந்து எங்க கிட்ட அதிகமா இருக்கு.
ம். ம்.
சோ உங்க ஓட்டு எங்களுக்கு வந்துச்சுன்னா நம்ம திமுகவை அடிச்சு மேல வந்துட முடியும் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் வந்து anbumani ராமதாஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு, தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொண்டாரு.
ம். ம்.
சோ மறைமுகமா வந்து என்ன பண்றாங்கன்னா அதிமு அதிமுகவுடைய ஓட்டை வந்து நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் என்ன பண்றாங்க, எதிர்பார்க்கறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
ம். ம்.
ஆனா நம்ம edappadi பழனிசாமி தரப்பு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஓட்டு யாருக்கு போகும் அப்படின்னா, ஏன்னா அங்க வந்து சி வி சண்முகம் வந்து கொஞ்சம் வாய்ஸான ஆளு, ஏன்னா வன்னியர்கள் மத்தியில வாய்ஸான ஆளு சி வி சண்முகம் அதிமுக சார்பா.
ஆமா. ம். ம். ம்.
அவர் பேர்ல ஒரு போலி கணக்குல அவர் பேர்ல வந்து ஒரு விஷயம் ஒண்ணு கசிஞ்சிருக்கு. என்னன்னா எல்லா ஓட்டும் அதிமுக காரங்க ஓட்டு எல்லாம் என்ன பண்ணணும், நாம் தமிழர் கட்சிக்காரங்க போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு. அது பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க.
ம். ம்.
அது சி வி சண்முகமா என்ன பண்ணிருக்காரு, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்க கருத்து என்ன சொல்றாங்க, விஷயம் நம்மளுக்கு கசிஞ்சிருக்குன்னா, edappadi பழனிசாமி ரகசியமா தகவல் கொடுத்திருக்காரு, நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க அதிமுக காரங்களாம் அப்படின்ற மாதிரி பேசிருக்காங்க.
ம். ம்.
ஆனா மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஓட்டு வந்து ஏ திமுகவுக்கு தான் போடுவாங்க. ஏன்னா தர்மபுரி தொகுதியில நாடாளுமன்ற நாடாளுமன்றத்துல அந்த தர்மபுரி தொகுதியில அதிமுக ஓட்டெல்லாம் வந்து திமுக தான் போட்டி வந்தது.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
சோ இந்த எலெக்ஷன்லயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திமுக ஓட்டு அதிமுக ஓட்டெல்லாம் திமுக தான் வரும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ம்.
சோ இந்த வந்து ஆஹ் இடைத்தேர்தல் போட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் இரண்டாவது இடத்துக்கு வர்றது யாரு அப்படின்றது பாமகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போட்டி பயங்கரமா நிலவுதான். சோ இந்த ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவா, அதிமுக ஓட்டு வந்து யாருக்கு போகும், அது ரெண்டு பேரும் வாசல்ல காத்துட்டு இருக்காங்க.
ம்.
சோ இந்த இதுல வந்து யாருக்கு கதவை திறந்து உள்ள அழைப்பாரு edappadi பழனிசாமி அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம். கண்டிப்பா. சோ இதுக்குமே வந்து ஒரு பெரிய ஆமா மக்களிடை.
எதிர்பார்ப்பு இருக்கு, ஆஹ் மக்களிடையே எதிர்பார்ப்பு இருக்கு, கட்சிக்காரங்களே எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த அதிமுக காரங்களும் என்ன பண்றாங்க, குழப்பத்துல இருக்காங்க.
ம்.
ஏப்பா நாங்க யாருக்கு தான் ஓட்டு போடணும், நாங்க ஓட்டு போடாம இருக்கலாமா இல்ல ஓட்டு போடணுமா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ம்.
இன்னொரு அரசியல் கட்சி விமர்சகர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க உண்மையிலே வந்து பாஜக ஆதரிக்கல, அதாவது அவங்க நீங்க அவங்க கூட்டணி கூட சேரல, அதாவது உண்மையிலே நீங்க வந்து ஆஹ் திமுக எதிர்த்து தான் இந்த தேர்தலை நீங்க புறக்கணிக்கிறது உண்மையா இருந்தா நோட்டாக்கு போடுங்க, இல்ல ஓட்டே போடாதீங்க.
ம். ஆமா. ம்.
ஒண்ணு நோட்டாக்கு போடுங்க, இல்ல ஓட்டே போடாதீங்க.
ம். ம். ம்.
நீங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேணாம். அப்படி இருந்தாதான் நீங்க உண்மையா வந்து எதிர்கட்சி தலைவர், நீங்க எதிர் திமுகவுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுத்தது உண்மை அப்படின்ற மாதிரி தெரியும்.
ம்.
ஏன்னா இவ நீங்க ஒப்புக்கு சப்பா மாதிரி நீங்க எடுத்துருவீங்க, திமுகவை நாங்க எதிர்த்து நிக்கிறோம், எதிர்த்து நாங்க வந்து போட்டியிடல, நாங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க சொல்லுவீங்க, பணம் கையாளாடாவும் அதனால வந்து ஆளுங்கட்சி தான் வரோம் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இது பண்ணல.
ம். ம்.
அதனால அது உண்மையா இருந்தா நீங்க நாம் தமிழருக்கும் ஆதரிக்காதீங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரிக்காங்க. ஒண்ணு நோட்டாக்கு போடுங்க, இல்ல கட்டி தேர்தலை புறக்கணிச்ச மாதிரி யாருக்கும் ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இவர் தொடர் படுதோல்வியை சந்திச்சு வர்றாருல, சோ இந்த எலெக்ஷன் இடைத்தேர்தலையும் நான்காம் இடத்துக்கு இல்ல நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்கிட போறாரு அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் இவர் தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கருத்து சொல்றாங்க.
ம். ஆமா. ம். ம்.
சோ எதுவா இருந்தாலும் edappadi பழனிசாமி ஆஹ் உண்மையா வந்து திமுகவை எதிர்த்து தான் நீங்க புறக்கணிச்சது உண்மையா இருந்தா அரசியல் விமர்சகர் சொல்ற மாதிரி நீங்க என்ன பண்ணணும், ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீங்க ஆதரவு தெரிவிக்க கூடாது, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க ஒண்ணு நோட்டாக்கு போட்டுருங்க, இல்ல ஓட்டை போடாம நீங்க என்ன பண்ணணும், உங்க தொண்டர்களுக்கு வந்து உங்க நிர்வாகிகள் வந்து நீங்க வந்து அறிக்கையை வெளியிடணும் அப்படின்றதான் எல்லாருடைய தரப்பு இது இருக்குது.
ஆமா. ம்.
சோ edappadi பழனிசாமி என்ன செய்வாரு, ஆஹ் நோட்டாக்கு போடுங்க இல்ல ஓட்டை போடாம புறக்கணிப்பார், உண்மையிலே புறக்கணிப்பாரா, இல்ல மறைமுகமா பாஜக சப்போர்ட் பண்ணுவாரா, பாஜக கூட்டணியில இருக்கிற பாமக சப்போர்ட் பண்ணுவாரா, இல்ல வெளியரங்கமா ஆதரவு கேட்ட நாம் தமிழருக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ணுவாரா, எது வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். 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 கண்டிப்பா. அதாவது edappadi வந்து எல்லாமே சேஃபர் சைடா வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, நிச்சயமா.
தினேஷ், நம்ம இந்த விஷயத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கோம். என்ன அப்படின்னா, annamalai க்கு சப்போர்ட்டா, அதாவது பிஜேபிக்கு சப்போர்ட்டா edappadi வந்து மறைமுகமா ஒரு சில விஷயங்கள் பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து பார்த்தா annamalai வந்து அடிக்கடிக்கு edappadi யை இழுத்து இழுத்து சண்டை போடுறாராமே, நிறைய விஷயங்கள்ல வந்து வம்புக்கு மாட்டி விடுறாராமே.
ஆமா, சண்டை போடுறாரு, வார்த்தைகள். ஆமா, வார்த்தைகள் போர் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு, அது ஈரோடு இடைத்தேர்தல் வந்ததுல, ஈவி கேஸ் இளங்கோவன் அவருடைய மகன் இறந்த பிறகு அந்த இடத்துல வந்து இடைத்தேர்தல் வந்தது.
ம். ம். ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாஜகல வந்து பாஜகவுக்கும் அதிமுக வந்து தொடர்பு கட் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா அவங்க வந்து கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்க. சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது edappadi பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai என்ற ஒரு அறவேக்காடு, அவருக்கு ஒரு விஷயமே தெரியாது.
ம். ம். ம்.
பாஜகல வந்து annamalai வந்து பெருசா சாதிச்சிட்ட மாதிரி பேசி பிம்பத்தை உண்டு பண்றாங்க, ஆனா உண்மையிலே அது கிடையாது.
ம். ம்.
annamalai ஆஹ் தமிழ்நாடு பாஜக தலைமைக்கு வந்த பிறகு எத்தனை நலத்திட்டங்களை மத்திய அரசுகளை கேட்டு வாங்கியிருக்காரு அப்படின்றத மட்டும் லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க.
ம். ம்.
சோ அவரெல்லாம் வந்து வாய் வாயில வடை சொல்ற மாதிரிங்க, வாய் ஊதாருங்க, அவர் பேச்செல்லாம் நம்பின்னு இருக்காதீங்க, அவர் சொல்லுவார் இஷ்டத்துக்கு பேசிட்டு போவாரு, நீங்க அதெல்லாம் பேர் கேட்டு வந்து எங்களை கேட்டு அப்படின்ற மாதிரி edappadi பழனிசாமி annamalai யை தாக்கி பேசினார்.
ம். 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 ம்.
annamalai வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, edappadi க்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது ஒழுங்கா உங்க கட்சியை நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்காதவங்க, உங்க உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தவங்களுக்கு நீ எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிற edappadi பழனிசாமி எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம், எனக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்.
ம். ம்.
முதல்ல வந்து உங்க கட்சி உங்க உட்கட்சி இதுவை நீங்க சரி பண்ணுங்க, ஏன்னா அதிமுக வந்து அழிஞ்சுக்குது, சரிஞ்சுன்னு போயிருக்குது, முதல்ல அதை காப்பாத்துங்க, அதை விட்டுட்டு என்ன வந்து இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இவர் பதிலடி கொடுத்திருக்காரு.
ம். ம். ஆமா. ம். ம்.
ரெண்டு பேருக்கு வந்து வேணா வார்த்தைகள் போர்லாம் வந்து பயங்கரமா, ஆமா உண்மையான வார்த்தைகள் போர் தான் ஆஹ் பயங்கரமா வந்து ரெண்டு பேரும் வந்து வார்த்தையினால சண்டை போட்டிருக்காங்க.
இது உண்மையான வார்த்தை போரா? ம். ம்.
சோ என்னன்னா அதிமுக இருந்து பாஜக இருந்து அதிமுக விலகுனதுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து என்னன்னா அடிக்கடிக்கு வார்த்தைகள் போர்லாம் முட்டை பயங்கரமா முட்டி இருக்கு.
ம். ஆமா. ம்.
சோ அதெல்லாம் வந்து சுமூகமா முடிஞ்சிருக்கு. ஏன்னா annamalai இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடி வந்து edappadi யை தன் பக்கத்துல வந்து நிக்க, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து மீட்டிங் போட்டாங்கல்ல நாடாளுமன்ற எலெக்ஷன் முன்னாடி, அப்போ வந்து என்னன்னா மோடி வந்து edappadi யை வந்து தன் பக்கத்துல நிக்க வச்சாரு, எவ்வளவு உயர்ந்த இடத்துல வச்சாரு.
ம். ம். ஆமா. ம்.
ஆனா அந்த மோடிக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணுவாரு edappadi பழனிசாமி.
ம். ம்.
சசிகலா ஆதரவு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, முதல்வர் பதவி கொடுத்தாங்க, அவருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் நம்பிக்கை துரோகம் பண்ணி வெளியே அனுப்பிச்சாரு. சோ இது மாதிரி நம்பிக்கை துரோகி வந்து என்னை பத்தி இது பண்ண சொல்லிட்டு நிறைய பேசினா ரெண்டு பேருக்கு வார்த்தைகள் பொருளா நடந்து முடிச்சு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, edappadi பழனிசாமி எந்த அளவுக்கு கீழ்த்தனமானவர், அவருடைய சுயரூபம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு இடைத்தேர்தல் எலெக்ஷன் நடந்ததுல அப்ப வந்து என்னன்னா இவங்க பாஜக கூட்டணி சார்பா இவங்க இருந்தாங்க, களம் கண்டாங்க.
ம். ம்.
அப்போ ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணாரு, அவரு சார்பா என்ன பண்ணாரு, அவருடைய வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து edappadi வந்து ஒரு போன் போட்டாரா நம்ம annamalai க்கு, என்னன்னா அதாவது ஈரோடுன்றது என் சொந்த தொகுதி, என் கோட்டை, அதுல வந்து என் என் வேட்பாளர் வந்து ஜெயிக்கணும்னா நான் மட்டும்தான் அங்க நிக்கணும், ஓபிஎஸ் வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். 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 ம்.
ஒன்றரை லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமா சொன்னாராம்.
ம்.
உடனே annamalai என்ன பண்ணாரா, ஓபிஎஸ்க்கு வந்து இது மாதிரி விஷயத்த சொல்லுவோம், அவர் பெருந்தன்மையா வந்து என்ன பண்ணாரா, பாஜக தலைமை சொல்லுது அதனால பெருந்தன்மையா என்ன பண்ணாரு, வாபஸ் வாங்கினாரு.
ம்.
ஆஹ் ஓபிஎஸ் வாபஸ் வாங்கினார்ல, அதுக்கு பின்னாடி நடக்கிற கதை தான் இதெல்லாம்.
ஆமா. ம்.
சோ இதை வாபஸ் வாங்கிட்டாரு. ஆனா edappadi அங்க நின்று படு தோல்வி அடைஞ்சாரு.
ம்.
இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயங்களை வந்து மாற்றி போட முடியும், என்னால ஜெயிச்சு காட்ட முடியும், என்னால சாதித்து காட்ட முடியும் அப்படின்னு சொன்ன edappadi பழனிசாமி படுதோல்வி அடைஞ்சிருக்காரு.
ம். ம்.
இதுதான் அவருடைய சுயரூபம். சோ அதெல்லாம் வந்து அவரெல்லாம் வந்து வந்து என்ன பண்ணாரு, என்னை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் பொருளாம் பயங்கரமா முட்டிருக்கான்.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே இடைத்தேர்தல், vikravandi இடைத்தேர்தல் அவர் புறக்கணிச்சாரு.
ஆமா. ம்
இதே திமுக ஆட்சியில எதிர்த்து தான் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற இடைத்தேர்தல் இவர் புறக்கணிப்பாரா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்பாங்க.
ம் ம்
சோ ரெண்டு பேரும் வந்து பதிலுக்கு பதில் வந்து வார்த்தைகள் பொருளாம் பயங்கரமா முட்டி இருக்கு. சோ இது எந்த அளவுக்கு வெடிக்க போகுது?
ம்
ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு பக்கம் பாஜக கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் நடக்குது, அதிமுகல உட்கட்சி பூசல் நடக்குது.
ம்
சோ இந்த ரெண்டு கட்சியோட உட்கட்சி பூசலை நீங்க கவனிக்காம ரெண்டு தலைவர்களும் வந்து இது மாதிரி பொது வழியில வந்து இது மாதிரி வந்து வார்த்தைகள் போல ஒருத்தருக்கு ஒருத்தர் தரைக்குறவா பேசுறது எந்த அளவுக்கு உண்மையா இரு, அது வந்து எந்த அளவுக்கு இது உண்மையான அரசியல், எப்படி இந்த அரசியல் எடுத்துட்டு போவாங்க அப்படின்றத எல்லாரும் உற்று நோக்கி பாக்குறாங்க.
ம்
சோ இதை வந்து என்னன்னா முதல்ல வந்து என்னன்னா அவங்க உட்கட்சி பூசலை வந்து சமாதானப்படுத்தி அதை சீர் செய்யுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க இது பண்ணுங்க அப்படின்றது பலருடைய கேள்வியும் இருக்கு.
ம்
சோ என்னவா இருந்தாலும் அரசியல்ன்றது வந்து இதுதானே.
ஆமா
ஏன்னா தன்னுடைய முதுகுல இருக்கிற அழுக்க பார்க்காம மத்தவங்க முதுகுல இருக்கிற அழுக்க பாக்குறது.
ஆமா மத்தவங்கள கை காட்டி பேசுறது.
ஆமா. சோ அதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ண தன்னுடைய உட்கட்சி பூசல் ஒருத்தர் நாங்க பாத்துக்கிறோம், பொது வெளியில வந்து இது மாதிரி அண்ணா annamalai வந்து தரக்குறைவா பேசக்கூடாது, எங்களை பத்தி அவங்க பேசக்கூடாது, அவங்கள பத்தி நாங்க பேச மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பயங்கரமா பேசிக்கிறாங்க.
ம்
சோ இதுவால இருக்கட்டும். சோ இவங்களுக்கான வார்த்தைகள் போற வந்து எந்த அளவுக்கு வெடிக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா. இதுக்கப்புறம் அதிமுகவும் பாஜகவும் திரும்பவும் மறைமுகமா உறவு வச்சுப்பாங்களா, இல்லாட்டி அவங்க வந்து உண்மையிலே சண்டை தான் போட்டுக்கிறாங்களா, உண்மையிலே ரெண்டு பேருமே அகைன்ஸ்ட் தானா அப்படின்றது வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள்ல வந்து நமக்கு கண்டிப்பா தெரிய வரும்.
நிச்சயமா.
சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
ஆமா, நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.